We know the Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்றைக்கி நாம் இன்று மாலை என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, pooja khedkar. இந்த pooja khedkar என்பவர் யார்? இவர் வந்து ஐஏஎஸ்ஸில் தேர்வானவர், ஐஏஎஸ்ஸாக ப்ரொபேஷனில் தேர்வானவர். அவர் மீது வந்து ஊழல் குற்றச்சாட்டு. என்ன ஊழல்னா, எக்ஸாமில் அப்பியர் ஆனதுலேயே ஊழல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த குற்றச்சாட்டு ஒரு புறம். அதை அதை தாண்டி அவரை வந்து தகுதி நீக்கம் செஞ்சுருக்கிறாங்க. தகுதி நீக்கம் செஞ்சு அவங்கள அரெஸ்ட் பண்ணணும்னு கேட்டிருக்காங்க. ஏன்னா அரெஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அவங்க ஆன்டிசிபேட்டரி பெயில் போட்டிருக்காங்க டெல்லி ஹைகோர்ட்டில். அதை தொடர்ந்து செய்திகள் என்ன, இந்த பார்ப்பன பித்தலாட்டங்கள், உயர் சாதியின் பித்தலாட்டங்கள்லாம் என்ன அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். அப்புறம் நண்பர்களே, புத்தகம் வாங்குவதற்கான வழக்கமான ஒரு கோரிக்கை. நம்ம இந்த வினோத வாய்ஸ் சேனல் வந்து மானிட்டைஸ் ஆகிடுச்சு, எல்லாம் உங்கள் அன்பின் ஆதரவும் காரணமாக. அதனால் இப்போ இதில் விளம்பரங்கள் வருது. ஆனாலும் இந்த விளம்பரங்களின் மூலம் வரக்கூடிய வருமானம் வந்து நம்ம கேஆர்வி சேனலில் வர வந்த அளவுக்குலாம் ஒன்றும் வராது. அது அதோட கம்பேர் பண்ணால் ஒன்றில் பத்து பங்கு வந்தாலே ஜாஸ்தின்னு வச்சிங்களேன். உங்கள் ஆதரவு தொடர்ந்து எங்களுக்கு வேண்டும். புத்தகங்கள் வாங்கினீங்கன்னா அதை கொண்டு இந்த சேனலை நடத்துவதற்கு இன்னும் கொஞ்சம் சிறப்பாக நடத்தலாம். செய்திகளையும் இன்னும் அழகாக சேகரித்து கொடுக்கலாம். ஸோ இல்லை சார், பணம் கிணம்லாம் கேட்காதீங்க சார், நம்ம பணம்லாம் கேட்குறது கிடையாது. நம்ம கேட்குறது என்ன கேட்போம், புத்தகங்கள் வாங்கி அதன் மூலமாக வரும் வருவாயை வைத்து நடத்துகிறோம்னு தான் சொல்கிறோம். இல்லை சார், புக்கெல்லாம் வாங்குறதுக்கெல்லாம் இப்போதைக்கு முடியாது சார், படிக்கிறதுக்கே எனக்கு நேரம் இல்லை சார், அப்படி இப்படின்னு நிறைய பேர் சொல்லலாம். வெளிநாடு வாழ் மக்கள் வந்து நீங்கள் புத்தகங்கள் வாங்கணும்னா முடிஞ்ச நேரம் வாங்கினாலும் வாங்குங்க. இல்லை வேண்டாம் அப்படின்னா அமேசான்லேருந்து கிண்டில் வெர்ஷனே நீங்கள் எடுத்து படிச்சுக்கலாம். பாபர் நாமா வர உள்ள எல்லா புத்தகங்களும் அமேசான் கிண்டிலில் கூட இருக்குது. இது எல்லாம் எதுவுமே முடியாதுன்னா கூட இந்த வீடியோக்களை ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணாலே அதுவும் ஒரு வகையால் ஆதரவு தான். லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, எல்லாமே ஆதரவு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் எங்கள் சேனலுக்கு தொடர்ந்து உங்கள் ஆதரவை கொடுத்து கொண்டே இருங்கள். pooja khedkar. இந்த கேட்கர் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது ஒரு சாதி பெயர், சரியா? பெரும்பாலும் இந்த கர் அப்படின்னு முடியக்கூடிய சாதி பெயர்களில் இருக்கவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா, அதுவும் குறிப்பாக மகாராஷ்டிராவில் அவங்க எல்லாருமே வந்து பார்ப்பனர்களாக தான் இருப்பார்கள். சித்பவன் பார்ப்பனர்களுக்கு மட்டும்தான் பெயருக்கு பின்னாடி கர்ருன்னு முடியாது. மற்ற சாதாரண பார்ப்பனர்கள் எல்லாருக்கும் பெயருக்கு பின் கர்ருன்னு தான் முடியும். தேர்காவும் கர், அந்த அந்த மாதிரி கர் கர்னு முடியக்கூடிய பெயர்களில் தான் வரும். அம்பேத்கர் பேர் அந்த பேர் கிடையாது, அது வேறு, சரியா? அம்பா வடேகர் அப்படிங்கிறது தான் அது அம்பேத்கர் அப்படின்னு ஷார்ட்டாக மாற்றி வச்சுட்டாங்க. அது வந்து பார்ப்பன பெயர் கிடையாது. மற்றபடி பெ பெரும்பாலான பெயர்கள் வந்து கர்னு முடியும் போது பார்ப்பன பெயராகத்தான் முடியும். ஆனால் இவரது பெயர் வந்து கர் கேட்கர் அப்படிங்கிறது வந்து ஓபிசியில் வருது அப்படின்னு சொல்லி தான் போட்டிருக்காங்க. அது எப்படி ஓபிசிக்கு மாறிச்சுன்னு தெரியல. இவர் வந்து சுமார் அனுமதிக்கப்பட்ட விதிகளின்படி ஆறு முறை எழுதலாங்க, சரியா? ஆனால் இவர் வந்து ஏழு எட்டு தடவை எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏழு எட்டு முறை எழுதியிருக்கிறாங்கன்னா எப்படி எழுதியிருப்பாங்க அப்படின்ற ஒரு சந்தேகம் வருது. இப்போ பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவங்களுக்கு வந்து பார்வை குறைபாடு இருக்குது, நாற்பத்தி ஏழு சதவீதம் இவருக்கு பார்க்க முடியல, பார்வை குறைபாடு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மாற்றுத்திறனாளிகள் அப்படின்ற கோட்டாவில் தான் வந்திருக்கிறாங்க. அந்த மாற்றுத்திறனாளின்னு ஒரு கோட்டா, பெண்ணுன்னு ஒரு கோட்டா, ஓபிசின்னு ஒரு கோட்டா, இந்த மூணு கோட்டாலையும் சேர்ந்து உள்ளே வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது பார்க்கப்படுகிறது. அதுதான் இப்போ அவர் மீது வழக்காக வைக்கப்பட்டிருக்கு. இவர் வந்து பொய்யான சர்டிஃபிகேட் கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இதை வந்து கோர்ட்டுக்கு வரும்போது அவங்க என்ன சொ சொல்கிறாங்கன்னா, என்ன வந்து பயோமெட்ரிக் செக்லாம் பண்ணி தான் அவங்க பண்ணாங்க, நான் ஆறு முறைக்கு மேலே எழுதுனேன்னு சொல்கிறதெல்லாம் பொய் அப்படின்றாங்க. யூபிஎஸ்சிலேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்க வந்து ஒவ்வொரு தடவை எக்ஸாம் எழுதும்போதும் வேறு வேறு பேரில் எழுதுறாங்க, அப்படி வே பேரை மாற்றி மாற்றி அப்ளிகேஷன் போட்டதுனால தான் நான் எங்களால் கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா பேர் மாற்றுறது ரொம்ப சிம்பிள், நீங்கள் ஒரு முந்நூறுரூவா நானூறுரூவா செலவில் வந்து பேரை மாற்றிக்கலாம், சரியா? அப்படி தன்னுடைய பேரை மாற்றிட்டு சர்டிஃபிகேட்டில் எல்லாத்தையும் பேரெல்லாம் மாற்றி மறுபடியும் போய் வந்து எக்ஸாம் எழுதுறாங்க. இப்படி எழுதி எழுதி தான் ஏமாற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லி யூபிஎஸ்சிலேருந்து சொல்லியிருக்காங்க. இதை வே இந்த வேலைகளை பற்றி ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு கிராமத்திலே அப்படின்னா அந்த அப்போ ஒரு எண்பத்தி ஏழில் வந்த படம்னு நினைக்கிறேன், எண்பத்தி ஏழா தொண்ணூற்றி ஏழான்னு சரியாக ஞாபகம் இல்லை, எண்பத்தி ஏழுன்னு நினைக்கிறேன். அப்போ வந்த படம் லக்ஷ்மி நடிச்சிருந்த படம். அந்த படத்தில் வந்து காயத்ரி அப்படின்னு சொல்லி ஒரு பார்ப்பன பெண்ணாக இவர் இருப்பார். யார்? லக்ஷ்மி வந்து சின்ன குழந்தையாக இருக்கும்போது கா காயத்ரின்ற பேரில் இருப்பாங்க. அப்போ வந்து நான் ஐயா ஐஏஎஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது, நம்ம பார்ப்பன குடும்பத்தில் பிறந்திருக்கோம், நமக்கு ரிசர்வேஷன் கிடையாது, அதனால் ஐஏஎஸ்லாம் நீ ஆக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஊரில் வே வேற ஒரு தலித் சமுதாயத்தை சேர்ந்த ஒருத்தர் கூப்பிட்டு அவர் பொண்ணு அப்படின்ற மாதிரி தாசில்தார்கிட்ட டூப்ளிகேட் சர்டிஃபிகேட் வாங்கி அவர் பேரை வந்து கருப்பாயி அப்படின்னு மாற்றி எஸ்சி கோட்டாவில் அவங்க ஐஏஎஸ் ஆகிட்டாங்க. ஆகி மக்களுக்கு நிறைய நல்லதெல்லாம் செஞ்சாங்க. இப்போ அப்போது பியூன் ஒருத்தன் வந்து இவங்களோட இந்த ரகசியத்தை தெரிஞ்சுக்கிட்டு இவங்களை மிரட்டி மிரட்டி பணம் பறிச்சுக்கிட்டே இருப்பான். ஒரு கட்டத்தில் இவங்க பணம் கொடுக்க முடியாதுன்னு சொன்னோடனே அவன் போய் ஓப்பனாக இதை ஓப்பனாக சொல்லி அதுக்கப்புறம் கோர்ட்டில் கேஸ் ஆகி கடைசியில் அவங்க ஐஏஎஸ் பதவி விலக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி அந்த படம் போகும். அது வந்து என்ன சொல்ல வர்றதுன்னா, இந்த இடஒதுக்கீடுக்கு எதிராக எடுக்கிறதுக்காக எடுத்த படம். கடைசியில் அந்த படம் தடை விதிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து ஒரு புறம் இருந்தாலும் இதே போலவே நிஜ வாழ்க்கையில் இந்த அம்மா பண்ணி வச்சுருக்குது, இந்த pooja khedkar அப்படிங்கிறவங்க. இப்போ வந்து கோர்ட்டில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்னை கைது செய்யக்கூடாது, கைது செஞ்சால் நான் வந்து எல்லாமே ஒழுங்காக தான் கொடுத்துருக்குறேன், யூபிஎஸ்சிக்கு என்னை தகுதி நீக்கம் செய்வதற்கு தகுதி இல்லை அப்படின்னு சொல்லிடுச்சு. என்னென்னா, நான் பரீட்சை எழுதுறதுக்கு மட்டும்தான் அவங்களுக்கு த த குவாலிஃபிகேஷன் இருக்கே தவிர என்னை அந்த பதவியிலேருந்து தூக்கிறதுக்கு அவங்களுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. இனிமேல் வந்து என்னை பதவி விட்டு தூக்க தூக்கணும்னா டிஓபிடின்னு அந்த டிபார்ட்மெண்ட் தான் என்னை பதவி நீக்கம் செய்யலாம். Department of personnel personnel training அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிபார்ட்மெண்ட், அந்த டிபார்ட்மெண்ட்டு தான் என்னை வந்து பதவி நீக்கம் செய்யலாம், இவங்க செய்ய முடியாது அப்படின்னு கோர்ட்டில் வந்து பேசியிருக்கிறாங்க. ஏற்கனவே வந்து இதுக்கு பிடிபட்ட உடனே இவங்க தலைமறைவாயிட்டாங்க இந்த அம்மா. சரியா, முதல் வேலையாக தப்பிச்சு ஓடி ஓடுற மாதிரி தலைமறைவாயிட்டாங்க. இந்த லேடி மட்டும் இல்லை, கூட இன்னொரு ரெண்டு மூணு பேர் வேறு மாட்டியிருக்காங்க. எனக்கு என்ன சந்தேகமாக இருக்குன்னா, எத்தனையோ விண்ணப்பங்கள் வந்து சரியாக இல்லை அப்படின்னு சொல்லி நிராகரிக்கப்படுது. ஹால் டிக்கெட்டே அனுப்பாமையே ரிஜெக்ட் பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது இவ்வளோ பக்காவாக டாக்குமெண்ட்லாம் ரெடி பண்ணி கொடுத்துருக்குறாங்கன்றதை எப்படி இவங்க கண்டுபிடிக்காமல் போனாங்க அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கேள்வி. இதே மாதிரி இன்னும் ரெண்டு பசங்களும் இந்த மாதிரி போயிருக்காங்க. அவனுங்க வந்து ஓபிசின்னு டூப்ளிகேட் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு உள்ளே போயிருக்காங்க. அவங்களையும் தூக்கி தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இவர்கள் மீது இந்த நடக்கும் இந்த வழக்கு ஒரு முக்கியமான வழக்கு. இது யூபிஎஸ்சின்றது வந்து ஒரு கான்ஸ்டியூஷனல் பாடி. அது கான்ஸ்டியூஷனால் உருவாக்கப்பட்ட நேரடியான கான்ஸ்டியூஷன் பாடி, கிட்டத்தட்ட பார்லிமெண்ட்டுக்கு சமமான ஒரு அமைப்புன்னு சொல்லலாம். தேர்தல் எப்படி தேர்தல் கமிஷன் இருக்கோ அது போல் இது ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு அமைப்பு. அந்த அமைப்பு நடத்தக்கூடிய ஒரு தேர்வில் இவ்வளோ குளறுபடி பண்ணி வச்சுருக்காங்க. இதாவது இந்த பத்து ஆண்டுகளில் மோடி வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா பத்து ப்ளஸ் ஆண்டுகள் ஆகிப்போச்சு. இப்போ இந்த ஆண்டுகளில் இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடந்த பிரச்சனை. சரியா? அதுக்கப்புறம் அவங்க ஒரு வருஷம் ட்ரைனிங்கை முடித்து வேலையிலே ஜாயின் பண்ண போகிறாங்க. அந்த நேரத்தில் தான் பிடிச்சிருக்கிறாங்கன்னா அப்போ எவ்வளோ பெரிய குளறுபடி நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த யூபிஎஸ்சி என்ன தான் பண்ணுறாங்க? ஒழுங்காக இயங்குறாங்களா, இயங்கலையா, இல்லை தூங்குறாங்களா? ஒரு அப்ளிகேஷனை சரிபார்க்க முடியாத அளவுக்கு. ஏன்னா அதில் வந்து ஜெராக்ஸ் காப்பி மட்டும் கிடையாது, அட்டஸ்டேஷன் வேணும், அது வேணும், இது வேணும் இருக்குது. அப்புறம் ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டை வெரிஃபிகேஷன் பண்ண வேண்டியிருக்கு. இதெல்லாம் முடிஞ்சு தான் வந்து ட்ரைனிங்க்கே அனுப்புவாங்க. அப்போ அந்த ஒரிஜினல் சர்டிஃபிகேட் பார்க்குற வர கூட இவங்களுக்கு தெரியலையா இதெல்லாம் டூப்ளிகேட்டு பொய் அப்படின்னு? ஏன் மெடிக்கல் செக்கப்லாம் பண்ணுவாங்க. மெடிக்கல் செக்கப்லாம் பண்ணும்போது கூட கண்டுபிடிக்கலையா அவங்களுக்கு வந்து பார்வை குறைபாடு இருக்கா இல்லையா? நாற்பத்தி ஏழு பர்சன்ட் பா பார்வை குறைபாடுன்னு சொல்லி சர்டிஃபிகேட் கொடுத்துருக்குறாங்க. அது நாற்பத்தி ஏழு பர்சன்ட் தானா அப்படிங்கிறத கூட கண்டுபிடிக்க முடியலையா மெடிக்கல் செக்கப்பில்? அதை கூட கண்டுபிடிக்காமல் எப்படி அவங்கள வந்து ப்ரொபேஷனரி ஐஏஎஸ் ஆஃபீஸராக போட்டீங்க அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்வி. இந்த அரசு எந்திரத்தை பூரா கெடுத்து குட்டிச்சவராக்கி வச்சிருக்கிறாங்க. தேர்தல் கமிஷன் வேலை செய்ய மாட்டேங்குது, யூபிஎஸ்சி தப்பு தப்பாக வேலை செய்யுது, நீட்டு நடத்துகிற தேர்வாணையம் அது வந்து ஒரு ஆணையமே கிடையாது, அது ஒரு அசோசியேஷன் மாதிரி ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுட்டு அதுலேருந்து நீட்டு தேர்வு நடத்துகிறாங்க. நடத்தி அந்த கொஸ்டின் பேப்பர் லீக் ஆகுது. அந்த கொஸ்டின் பேப்பர் லீக் ஆகுது லீக் ஆகுதுன்னு நம்ம சொல்கிறோமே, அதை வாங்கினவங்க வாங்கினவன் எங்கே போய் வாங்கியிருப்பான் யோசிச்சு பாருங்கள். அப்போ இது ஒரு ஆர்கனைஸ்டு வேலை தானே. இப்போ என்கிட்ட நீட் கொஸ்டின் பேப்பரை கொடுத்து நான் என்ன பண்ண போகிறேன் அதை வச்சு? அப்போ நீட்டு தேர்வுக்கு அப்ளிகேஷன் போடுற ஆள் யாருன்னு தெரிஞ்சால் தானே நம்ம வந்து அவன்கிட்ட போய் உனக்கு இப்போ கொஸ்டின் பேப்பர் வேணுமான்னு கேட்டு விற்க முடியும். அப்போ நீட் தேர்வில் கலந்து கொள்பவர்களின் கான்டாக்ட் நம்பர் வர எல்லாத்தையும் எங்கேயோ திருடி தானே விற்றுருக்குறாங்க. இப்போ நான் கேட்குறது கொஸ்டின் பேப்பர் விற்றதை விடுங்க, நீட்டு தேர்வு எழுதுபவர்களின் டீட்டெயிலை எப்படி நீ விற்ற?
அது ஒரு சிக்கல் இருக்குல்ல. அப்போ இதை மொத்தமாக இந்த கடந்த பத்து ப்ளஸ் ஆண்டுகளில் அரசு எந்திரம் வந்து கெட்டு குட்டிச்சவராக போச்சு அப்படின்னு தான் பார்க்கணும். இது இருப்பதிலேயே தலை சிறந்த செலெக்ஷன் கமிட்டி அப்படின்னு சொல்கிறது தான் யுபிஎஸ்சி. ஏன்னா அந்த யூபிஎஸ்சியில் தேர்வாகி வருபவர்கள் தான் இந்த இந்தியா முழுவதும் அரசு எந்திரத்தில் எல்லா இடத்துலையும் அமரப்போகிறவர்கள். மாவட்ட கலெக்டர்களாக, அப்புறம் மாவட்ட எஸ்பியாக, அப்புறம் மாநகராட்சிகளில் ஏசியாக, டிசியாக, அப்புறம் கமிஷனராக, டிஜிபியாக, க இங்கே கலெக்டர்லேருந்து போகிறவங்க செக்ரட்டரி, சீஃப் செக்ரட்டரி, அது ஜாயின்ட் செக்ரட்டரி வேறு போகிறவங்க, இவ்வளோ பேரையும் தேர்ந்தெடுக்க போகிறதே இந்த யுபிஎஸ்சி தான். இன்றைக்கி தே தேர்வானவர்கள் இன்னும் ஒரு முப்பது ஆண்டுகள் கழித்து பார்த்தீங்கன்னா செக்ரட்டரியேட்டில் உட்காந்துருப்பாங்க செக்ரட்டரியாக. அப்போ அந்த பதவிகளுக்கு வரக்கூடியவர்களோட அந்த கல்வி தரத்தையும் அவர்களோட சர்டிஃபிகேட்டில் இருக்கக்கூடிய உண்மைத்தன்மையும் செக் பண்ணுறதுக்கே இவங்களுக்கு இவ்வளோ கஷ்டமாக இருக்கா? என்ன தான் சார் நடக்குதுங்க? இந்த பாஜக அரசாங்கம் வந்த பிறகு தான் இவ்வளோ குளறுபடி நடக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். இதை பற்றிய கருத்துக்கள், உங்கள் கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.